இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி 258 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்குது. இன்னைக்கு மிக முக்கியமாக பார்த்தா மாத்தி மாத்தி இஸ்ரேல் இராணுவமும் இஸ்ரேல் கவர்மெண்ட்டும் வந்து சண்டை போட்டிருக்காங்க. நெத்தன்யாகு ஒரு விஷயத்தை சொல்றதும் அதற்கு இராணுவம் மறுத்து வந்து பேட்டி கொடுக்கறதும் மறுபடியும் அதை மறுத்து வந்து நெத்தன்யாகு ஒரு விஷயத்தை சொல்றதும் சொல்லிட்டு மாறி மாறி வந்து அவங்களுக்குள்ளவே பிளவுபட்டு இருக்கிறாங்க. இராணுவமே வந்து கவர்மெண்டோட சண்டை போடக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது போருக்கு மிகவுமே கெட்டதாக இருக்கு. அந்த விஷயமும் இன்னைக்கு நடந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். அதே போல ஹிஸ்புல்லா போர் செய்வோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு ஹிஸ்புல்லா இன்னைக்கு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு தயாராகி இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் ஏராளமான செய்திகள் வந்திருக்கு, ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே இன்னைக்கு வந்து பார்த்தா வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பிஏ அத்தாரிட்டியுடைய சபாநாயகராக இருக்கக்கூடியவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இங்க காசால மட்டும் இல்லாம வெஸ்ட் பேங்க்லயும் தொடர்ந்து அத்துமீறி கொண்டுதான் இருக்கிறாங்க இஸ்ரேல் ராணுவம் நமக்கு தெரிஞ்சதுதான். அவர் ரொம்பவே வயசான உடம்பு சரியாத ஒரு மனிதர் தான் அவரு. அவரை இன்னைக்கு கைது பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது சச்சரவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து முகமது அப்பாஸ் அங்க வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்காங்க. இதற்கு தான் அன்னைக்கு ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு நீங்க ஆதரவு தெரிவித்தால் அவர்களை உங்களை கொல்லுவாங்க, உங்களுடைய நிலத்தை அபகரிப்பாங்க. இதே இஸ்ரேலை நீங்க எதிர்த்தா அவங்க உங்களை கொல்லுவாங்க, ஆனா நிலத்தை அபகரிக்க முடியாது அப்படின்னாங்க. அதுதான் உண்மை. அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சா எந்த ஒரு சலுகையும் இருக்காது. அவங்களை கொன்னும் போடுவாங்க, அவங்க நிலத்தையும் அபகரிப்பாங்க. இப்ப வெஸ்ட் பேங்க்ல அதுதான் நடந்துட்டு இருக்கு. என்னதான் வந்து முகமது அப்பாஸும் அவர்களுடைய தரப்புல இருக்கக்கூடிய அனைவருமே சப்போர்ட் பண்ணியும் கூட வெஸ்ட் பேங்க்ல தொடர்ந்து கொல்லப்பட்டுட்டே இருக்காங்க மக்கள், அங்க கைது செய்யப்பட்டுட்டே இருக்காங்க. சபாநாயகரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, நிறைய இடத்தை வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. இதே வந்து இங்க வந்து பார்த்தா ஹமாஸ்ல ஆதரவு தெரிவிக்காதனால காசால என்ன நடக்குதுன்னா கொல்றாங்க, ஆனா நிலத்தை அபகரிக்க முடியாம இருக்கு. அப்ப அவங்க கூட நிக்கிறது 2 இழப்பை தரும், அவர்களுக்கு எதிரில் நிக்கிறது ஒரு இழப்பை தரும். இதை எப்ப வந்து மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள் புரிந்து கொள்வாங்கன்னே தெரியாது. இன்னுமே அவங்களோட தான் இருந்து நஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் இன்னைக்கு வந்து அல் ஜசீரா வந்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து இப்ப பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய விவகாரத்தை புரிய வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அவங்க முதல்ல ஒரு மேப் காட்டுறாங்க, இஸ்ரேல் பாலஸ்தீன மேப்பை. அது வந்து பார்த்தா முழுக்க வந்து பாலஸ்தீனாக இருக்குது முதல்ல. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து குடியேறாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிச்சிடறாங்க. இப்ப மீதம் இருக்கக்கூடிய பகுதி என்னது? ஒரு ஓரத்துல ஒரு துண்டு காசாவும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் பெரிய பகுதியாக வெஸ்ட் பேங்க் மட்டும் இருக்குது. இப்ப இந்த காசா அப்படிங்கிறது மொத்தமாவே 365 கிலோமீட்டர் தான் இருக்கு. அதே வெஸ்ட் பேங்க்குங்கிறது 5656 தான் கிலோமீட்டர் தான் வந்து வெஸ்ட் பேங்க் இருக்கு. அப்ப ரெண்டும் சேர்த்துனா என்ன வரும்? மொத்தமா 6000 வரும். அது ஒரு 5000 சில்லறை, இது ஒரு 300 சில்லறைன்னு பார்த்தோம்னா ஒட்டுக்கா சேர்த்துனாவே ஒரு 6000 தான் வரும். 6000 கிலோமீட்டர் தான் வந்து பாலஸ்தீனமாக இருந்து கொண்டிருக்கு. இதே வந்து இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிருக்காங்களே, அவங்க எவ்வளவு இடத்த வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். 20,770 கிலோமீட்டர் வந்து இஸ்ரேலாக வச்சிருக்காங்க. அப்ப சொந்த நாடு உள்ள பாலஸ்தீன் அவங்களுக்கே 6000 கிலோமீட்டர் தான் இருக்கு. அதையும் இரண்டாக பிரிச்சு ஒரு மூலையில வெஸ்ட் பேங்க்கும் இன்னொரு மூலையில காசாவுமாக இருந்து கொண்டிருக்கு. ஆனா ஆக்கிரமிக்க வந்த இஸ்ரேலுக்கு இன்னைக்கு வந்து 20,770 கிலோமீட்டருக்குன்னா இவர்களை விட 6000 விட 20,000ங்கிறது 3 மடங்குக்கு மேல வந்து பெருசாக இருக்கு. அப்ப 3 மடங்கு இடத்தை வந்து இவங்க புடிச்சு வச்சுட்டு தான் இஸ்ரேலு மீதம் இருக்கக்கூடிய அவ்வளோ கம்மியான அந்த 6000 கிலோமீட்டர் கூட நிம்மதியாக விடாம அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதையும் ரொம்ப முக்கியமாக இந்த காசாவுடைய 365 கிலோமீட்டர் கூட இஸ்ரேலுடைய கண்ட்ரோல் இல்லை. ஆனா அங்க இருக்கக்கூடிய 5500 கிலோமீட்டருக்குதே வெஸ்ட் பேங்க், அது வந்து இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அங்க வந்து பல்லாயிரக்கணக்கான செட்டிலர்ஸ் அவங்க குடி அமர்த்திட்டாங்க ஏற்கனவே. இன்னுமே வந்து சாங்ஷன் பண்ணிட்டே இருக்காங்க. அங்க யார் வேணா வந்து செட்டிலர்ஸ் வந்து குடியேறலாம் அப்படிங்கக்கூடிய நிலைமை இருக்கனால யூதர்களை கொண்டு வெஸ்ட் பேங்கை வந்து நிரப்பி கொண்டிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய மெயின் டார்கெட்டே என்னன்னா, வெஸ்ட் பேங்க் ஏற்கனவே இவங்க கைப்பிடியில தான் இருக்குது. அதை எப்ப வேணா வந்து இவங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திப்பாங்க. ஆனா காசாவை தான் மாத்த முடியாம இருக்கு. காசா வந்து தனி துண்டாக இருக்கு. அந்த தனி துண்டை என்ன பண்ணிருந்தா அந்த 360 கிலோமீட்டரையும் நாம வந்து கைப்பற்றி அதை இஸ்ரேல் ஆக்கிட்டோம்னா அப்ப வெஸ்ட் பேங்க்குன்னு தனியா ஒண்ணு இருக்கு 5500 கிலோமீட்டர், அது மட்டும் வந்து பாலஸ்தீனமாக இருந்துட்டு போட்டோம். அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் யாரா இருப்பாங்கன்னா அதிகமானவங்க இஸ்ரேலுடைய செட்டிலர்ஸா தான் இருப்பாங்க. ஆனா வெளியே வந்து பார்க்கும்போது மத்தவங்க பார்க்கும்போது, ஆனா வெளியே இருக்கவங்களுக்கு பார்த்தா அது தனியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்கணும் அப்படிங்கறதான் அவங்களுடைய பிளானா இருக்கு. அதை தான் வந்து ஹமாஸ் செய்ய விடாம தடுத்துட்டு இருக்காங்க. நீங்க காசாவெல்லாம் கைப்பற்றவே முடியாது, அதனுடைய ஆட்சியும் சரி அதனுடைய நிலமும் சரி எங்களுக்கும் எங்களுடைய மக்களுக்கும் தான் வந்து சொந்தமானதுன்னு சொல்லிட்டு.
மீட்டர்களுக்குள்ளதான் காசா என்கிற மொத்த சிட்டி இருக்குது. இது எதற்கு எதிராக இருக்கிறது? இதே நேரத்தில் இந்த சொந்த இஸ்ரேல் இந்த பாரிய யுத்தத்தை செய்து வருகிறது. இதற்கு தரைக்கு மேல காசாவுல பல பகுதிகளில் கேமராவை நிறுவி இருக்கிறாங்க ஹமாஸ். அந்த கேமராவை கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இத்து போன ஒரு ராணுவமாக இஸ்ரேலிய ராணுவம் இருக்கிறது. கேமராக்களை நிறுவி எந்த பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் வருகிறது என்பதை கண்காணித்து துல்லியமாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஹமாஸுடைய படைப்பிரிவை சேர்ந்தவர்கள். எந்த அளவுக்குன்னா, இவ்வளவு நாளாக நம்ம பார்த்த வீடியோ எல்லாம் மேலே இருந்து இஸ்ரேல் தாக்குறது தான். இப்ப எப்படி இருக்குதுன்னு கேட்டா, மேலே இருந்து இஸ்ரேலுடைய படை ஹமாஸ் தாக்குகிற வீடியோக்கள் வெளியாகி கொண்டு.
அப்ப நம்ம இத்தனை நாளா நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோமே, இஸ்ரேல் ராணுவத்துல கொத்து கொத்தாக இறந்துட்டு இருக்காங்க. அதுலயும் நேத்து வந்து இஸ்ரேலுடைய ஊடகத்திலேயே சொல்லிட்டாங்க, அபிஷியலா அறிவிச்சிருந்தாங்க, 70,000க்கு மேல வந்து கை கால் இழந்த ஊனமாயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த 365 கிலோமீட்டருக்குள்ளதான் அத்தனை பேர் வந்து ஊனமாயிருக்காங்க, அதை விட அதிகமாக வந்து இறந்திருக்காங்க. இது இவர்களுக்கு ஒரு பெரும் கேவலம். 20,000 கிலோமீட்டர் புடிச்சு வச்சிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய 6,000த்தையும் பிடிக்கிறதுக்காகவும் இவங்களுடைய கண்ட்ரோல்ல வர்றதுக்காகவும் தான் இத்தனை முயற்சி. அதுல வெறும் 360 கிலோமீட்டர்ல கூட இவங்களுடைய இராணுவத்தை வச்சு அவங்களால எதையுமே வந்து வழி நடத்த முடியாம இருந்து கொண்டிருக்கு. வெறும் பொதுமக்கள் மட்டும்தான் அழிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட 14 பொதுமக்கள் அழிக்கப்பட்டிருக்காங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதுலயும் இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க பங்கருக்குள்ளேயே இருந்து தரைக்கு மேல வந்து வெடியெல்லாம் வச்சு வெடிக்க வைத்துட்டு இருக்காங்க, அதனாலதான் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்கு, இது ஒரு புது யுக்தியாக இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமாக வந்து மேல ஃபுல்லா வந்து வெடிகளை அங்கங்க புதைச்சி வச்சுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அது மேல வண்டி போகும்போதும் அங்க ராணுவம் வரும்போது என்ன பண்ணுது, ஒன்னா வெடிக்கிற மாதிரியோ இல்ல வந்து அதை இயக்கி வெடிக்க வைக்கிற மாதிரியோ வந்து அமைச்சிடுறாங்க.
பங்கர் கீழே ஒண்ணுமே ஆகிறதுல மேல வந்து செல்லக்கூடிய இராணுவம் தான் இறந்து கொண்டிருக்கு. மேல வந்து தாக்குதல் செய்யறதை விட மேல எல்லாத்தையும் வச்சுட்டு கீழே வந்துட்டு கேமரா செட் பண்ணி கேமரா மூலியமா பார்த்துட்டு இருக்காங்க, யார் யார் வராங்க, எங்க வராங்க, கரெக்டா அந்த பாயிண்ட்டுக்கு வந்துன்னு வெடிக்க வச்சிடுறாங்க. இந்த நிலைமையில இஸ்ரேல் ராணுவம் என்ன சொல்லுதுன்னா, ஹமாசுடைய ஸ்னைப்பர் டீம்ல இருக்கக்கூடிய தளபதியை நாங்க சுட்டு கொண்டிருக்கோங்கிறாங்க. இந்த செய்தி உண்மையாக இருந்தால் நாளைக்கு வந்து என்ன பண்ணிடுவாங்க, ஹமாஸை தெரிவிச்சிருவாங்க. அவங்க வந்து இதற்கு முன்னாடியே பார்த்தா ஒரு தளபதியை கொன்னுட்டோம்னு சொன்னாங்க. அப்ப அவங்களும் மறுநாள் தெரிவிச்சாங்க, ஆமா இஸ்ரேல் சொல்ற மாதிரி எங்களுடைய தலைவர் ஒருவர் வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இப்ப வந்து ஸ்னைப்பர்ஸ் டீமுடைய அந்த மாதிரி இப்ப வந்து துப்பாக்கி சூடுடைய அந்த மாதிரி இப்ப துப்பாக்கி சூடு நடத்தக்கூடிய அந்த டீம்ல இருக்கக்கூடிய தளபதிங்கிறாங்க. அது உண்மையா இல்லையாங்கிறது அவங்க அறிவிக்கும் போது தெரியும். இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தவங்களை கொன்னாலும் 10 பேர்த்த கொன்ன மாதிரி என்ன பண்ணிடுறாங்க, இந்த தளபதியை கொன்னுட்டோம், அவங்கள கொன்னுட்டோம், இவங்களை கொன்னுட்டோம்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஆனா அந்த லிஸ்டெல்லாம் அவங்க வெளியிடுறது இல்லை ஹமாஸ் தரப்புல இருந்து. அதுல ஏதாவது 1-2 தலைவர்களுடைய மரண செய்தி தான் வந்து கொண்டிருக்கு. அடுத்து இன்னைக்கு பெரும் சச்சரவே வந்து வெடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இஸ்ரேல் இராணுவத்துடைய மிலிட்ரி ஸ்போக்ஸ்மேனாக இருக்கக்கூடிய டேனியல் ஹகாரி அவர்கள் ஒரு உண்மையை போட்டு உடைத்திருக்காரு. இவருதான் ஆரம்பத்துல இருந்து வந்து நாங்க என்ன பண்ணியிருக்கோம், பங்கரை கண்டுபிடிச்சிருக்கோம், நாங்க வந்து இஸ்ரேல் அழிச்சிருவோம், நாங்க அவங்கள கொன்னோம், அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தை வந்து புருடாவா விட்டுட்டு இருந்தாரு. இன்னைக்குதான் முதல் தடவை உண்மையை பேசியிருக்காரு. அவர் சேனல் 13ல என்ன சொல்லிட்டாருன்னா, இன்னைக்கு வெளிப்படையாக ஹமாஸை அழிக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது, அதை அப்படி யாராவது சொன்னா அதை நம்ம நம்பவும் முடியாது அப்படிங்கிறதை அவர் சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்லாம ஹமாஸ் அப்படிங்கிறது ஒரு இயக்கம் மட்டும் கிடையாது, அது ஒரு கொள்கை. அவங்களுடைய பாலஸ்தீனத்துடைய கொள்கையே ஹமாஸ் தான். பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய மனசுலயும் ஹமாஸ் ஊடுருவி இருக்கு. அதனால நம்ம ஹமாஸுங்கிறது தனியா ஏதாவது ஒரு இயக்கம்னு நினைச்சோ இல்ல அதை அழிக்க முடியும்னு நினைச்சோ நம்ம செயல்பட்டோம்னா அது வந்து சாத்தியமே கிடையாது. ஹமாஸ் அப்படிங்கிறது பாலஸ்தீனத்தை விட்டு என்றுமே அழிக்க முடியாதவங்க அப்படிங்கிறதை தெளிவாக சொல்லியிருக்காரு. இவர் எத்தனை தடவை என்னென்ன சொல்லியிருப்பாரு, இன்னைக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதை சொன்னனுமே நெத்தனியாவுக்கு ரொம்பவே வந்து கோவம் வந்துருச்சு. ஏன்னா வந்து இராணுவத்துடைய ஸ்போக்ஸ்மேனே சொல்றாங்கன்னா ஒட்டுமொத்த இராணுவமே வந்து சொன்னதுக்கு தான் சமம். எல்லாருமே வந்து ஸ்போக்ஸ்மேன்ட்டு தான் ராணுவ விஷயத்தையெல்லாம் அவர் தான் அறிவிச்சிட்டு இருப்பாரு. இவரே இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு பிரதமர் நெத்தன்யாகுவே வந்து என்ன பண்ணிட்டாரு, அறிவிக்கிறாரு. இல்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நாங்க கடைசி ஹமாஸ் இருக்கிற வரையும் காசாவை விட மாட்டோம், நாங்க அவங்கள அழிப்போம், வெற்றி பெறுவோம், அங்கிருந்து மக்களை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு வந்து அதற்கு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி நேற்று வந்து ஊடகத்துல ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. ராணுவமும் கவர்மெண்ட்டும் சேர்ந்துதான் வந்து இயங்குவாங்க. கவர்மெண்ட் சொல்றதுதான் வந்து ராணுவம் செய்யும், ராணுவம் சொல்லக்கூடிய ஆலோசனையை வந்து கவர்மெண்ட் கேட்டுக்கும். சண்டை போடக்கூடியவங்களே ராணுவம் தான். அதுல இருக்கக்கூடியவங்களே சொல்றாங்க ஹமாஸ் அழிக்க முடியாது, இனி வந்து இது வேஸ்ட்ன்னு சொன்னா அதை வந்து ஏத்துக்கொள்ளாம நெத்தன்யாகு இல்ல நாங்க அழிப்போம், எங்களுக்கு எங்க ராணுவத்தின் மீது வந்து நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாங்க. ராணுவமே வந்து நம்பிக்கை இல்லைங்கிறாங்க. ஆனா நெத்தன்யாகு வந்து எங்க ராணுவத்தின் மீது நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமும் அதை விட்டாங்களான்னா விடாம மறுபடியும் என்ன பண்றாரு ஹகாரி அவர்கள் பேட்டி கொடுக்குறாருன்னா எந்த அளவுக்கு இவங்க பிளவுபட்டிருக்காங்கன்னு பாத்துக்கணும். அப்ப வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, யார் வந்து உண்மையாகவே ஹமாஸை அழிச்சிட முடியும், மக்களை நாங்க பாதுகாத்துற முடியும்னு சொல்றாங்களோ அவங்க உண்மையாலுமே வந்து நம்மளுடைய மக்களை வழி தவற செய்துட்டு இருக்காங்க, அவங்க நம்ம மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹகாரி அவர்கள் வந்து மறுப்பாக ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதை யார் சொல்றாரு? நேரடியாக நெத்தன்யாகு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா நெத்தன்யாகு தான் வந்து ஹகாரி அவர்களுக்கு பின்னாடி இல்ல கண்டிப்பா நம்ம ராணுவம் அதை சாதிச்சு காட்டுன்னு இருக்காங்க. அதுக்கு வந்து இவரும் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சொல்லி நம்ம மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. சட்டையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் வந்து சண்டை போடலைங்கிறதா பாக்கிங்கிற அளவுக்கு மாத்தி மாத்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா பேட்டி கொடுத்தே வந்து இவங்க அவங்களை பத்தியும் இவங்களுக்கு எதிராக அவங்களும் அவங்களுக்கு எதிராக இவங்களும் வந்து இப்ப பேட்டி அளித்திருக்காங்க. ராணுவமே வந்து உண்மையை புரிந்து அந்த நிலைமையை தெரிந்து விலகணும் தான் நினைக்கிறாங்க. ஆனா நெத்தன்யாகு தான் தன்னுடைய சுய லாபத்துக்காக ஆட்சியை தக்க வைக்கணுங்கிறதுக்காக வந்து போரை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்காரு. எல்லாத்துக்கு மேல இப்ப ஹிஸ்புல்லா பக்கமும் போய் வம்ப இழுத்து வச்சுட்டு இருக்காங்க. நேத்து கூட அறிவிச்சிருந்தாங்க, நாங்க ஹிஸ்புல்லா மேல போர் செய்யறதுக்கு எங்களுக்கு எல்லாம் வந்து யோசனைகள்லாம் வந்து பிளான்லாம் போட்டோம், கட்டளைகள்லாம் வந்துருச்சு, எங்களுடைய வார் கேபினெட் வந்து முடிவு எடுத்திருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அது ரொம்பவே பயமாக அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா ஹமாஸையே சமாளிக்க முடியாம இருக்கு. இதுல ஹிஸ்புல்லாவை வேற ஆரம்பிச்சு விட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அவங்க தனி நாடாக இருந்துட்டு இருக்கவங்க, அவங்கள்ட்ட எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கு. இங்க வந்து காசாவில பார்த்தா கடல் ரீதியாகவோ இல்ல வான்பரப்பு ரீதியாகவோ இவர்களால எந்த தாக்குதலையும் செய்ய முடியாது. எல்லாத்தையும் அழிச்சு வச்சிருக்காங்க. உள்ளக்குள்ள இஸ்ரேல் இருக்கு. சும்மா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களே அதிகபட்ச ஏவுகணை தாக்குதல் உள்ளக்குள்ள இருந்தே பண்றாங்களோ தவிர விமான தாக்குதல்லாம் வந்து ஹமாஸால பண்ண முடியாது. ஆனா லெபனான் எடுத்துக்கிட்டா அப்படி கிடையாது. அவர்களால எல்லா விதமாகவுமே வந்து தாக்குதல் செய்ய முடியும். இன்னைக்கு வந்து ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, நாங்க வந்து இஸ்ரேல் மேல போர் செய்யறதுக்கு எங்களுடைய ஆயுதங்களையும் எங்களுடைய குரூப்பையும் வந்து எங்களுடைய அணிகளையும் வந்து ஒன்று திரட்டிட்டோம். எங்களுக்கு வந்து பார்த்தா தேவையான ஆயுதங்களை எல்லாத்தையும் நாங்க வந்து எடுத்துக்கொண்டோம் அப்படிங்கிறாங்க. வெளியிருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டாங்களாமா அவங்களுக்கு தேவையானது எல்லாமே. அதிகமாக ஈரான் தான் கொடுப்பாங்க. சொல்லிவிட்டு இன்னொன்னு சொல்றாங்க, எங்களுக்கு வந்து சண்டை போடுறதுக்கு ஆள் தேவையில்லை இனிமேலு வெளியிருந்து அப்படிங்கிறாங்க. இது எதுக்காக சொல்றாங்கன்னா, சிரியா போன்ற இடத்துல எல்லாம் வந்து பாலஸ்தீனத்துடைய ஆதரவாளர்கள் அங்கேயும் இருந்து கொண்டிருக்காங்க. அங்கிருந்து ஒரு குழு வந்து இயங்கி கொண்டிருக்கு, அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தா ஹிஸ்புல்லாவோடு சேர்ந்துக்கலாம்னு நினைச்சாங்க. அவங்க ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க, நாங்க வந்து சேர்ந்துக்கிறோம் இணைஞ்சுக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் தேவையில்லை, எங்கள்கிட்டயே வந்து போதுமான அளவுக்கு ஆள் இருக்கு, நாங்களே பாத்துக்கிறோம், இவனுங்களை தட்டுறதுக்கு நீங்களாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இஸ்ரேல் ஆள் பத்தலைன்னு சொல்லிட்டு ரிசர்வ் படைக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஆள் தேடிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து பார்த்தா வரேன்னு சொல்லக்கூடிய ஆளை கூட வேண்டாம், எங்கள்கிட்ட ஆட்கள் அதிகமாக இருக்காங்க, ஆயுதங்களும் வந்துருச்சு, படைகளையும் ஒன்று திரட்டிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு ஹிஸ்புல்லா வந்து ப்ரிப்பேரா இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.